வேலை வாங்கி தருவதாக பண மோசடியில் ஈடுபட்ட வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்திருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியை சுற்றி சுழன்று பின்தொடர்ந்து வருகிறது அமலாக்கத்துறை. பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய அமலாக்கத்துறை தீவிரமாக களமிறங்கியுள்ளது. மேலும் தமிழக அமைச்சர் SenthilBalaji அமைச்சர் பதவியில் நீடிக்க விரும்புகிறாரா இல்லையா என்பதை தெரிவிக்க உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டிருந்தது. முக்கியமான குற்றச்சாட்டுக்குள்ளாகியிருக்கும் SenthilBalaji அமைச்சராக இருக்கும் பொழுது 212 பொது ஊழியர்கள் எப்படி சாட்சியம் அளிக்க முன்வருவார்கள்? அமைச்சர் பதவியை ஏற்க SenthilBalaji ஏன் அவசரம் காட்டினார்? பணமோசடி வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதற்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதனிடையே அந்த வழக்கு தொடர்பாக delhi யில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கியை சந்தித்துவிட்டு திரும்பியிருக்கிறார் SenthilBalaji. இது அவருக்கு எதிராகத்தான் இந்த வழக்கு முடியும் என delhi வட்டாரங்கள் கூறியுள்ளதால் சோகத்துடன் திரும்பியுள்ளார். டாஸ்மாக் ஊழல் தமிழக மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை கிளப்பியது. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் மூலைக்கு மூலை கொலை சம்பவங்கள் நிகழ்ந்து இரத்தவாடை அடிக்கிறது என குற்றச்சாட்டுக்கள் எழுந்து திமுகவுக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சட்டமன்றத்தில் வேல்முருகனை முதல்வர் கண்டிக்க பதிலுக்கு வேல்முருகன் ஆவேசமாக வெளியேற சட்டம் ஒழுங்கு டாஸ்மாக் விஷயங்களை மடைமாற்றியது மட்டுமல்லாமல் களேபரத்தில் இதில் முக்கியமான விஷயம் மறைந்துள்ளது. delhi யில் முக்கிய புள்ளிகள் மட்டும் பங்கேற்ற ஒரு ஸ்பெஷல் டின்னர் மீட்டில் கலந்து கொள்ளத்தான் delhi க்கு சென்றிருக்கிறார் sabareesan. அந்த டின்னர் மீட்டை படு ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். தற்போதுதான் SenthilBalaji delhi க்கு ஒரு நாள் விருந்தாளியாக சென்று வந்த நிலையில் அடுத்ததாக மருமகன் sabareesan delhi யில் முகாமிட்டது பெரும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. டாஸ்மாக் விவகாரம் என்பது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ள நிலையில் அந்த ஊழல் விவகாரத்தை மறைக்க மொழி பிரச்சனையை எழுப்புகிறார்கள் என்று திமுகவை நேரடியாக அமித்ஷா சாடியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் அப்ரூவராக மாறும் நிலையில் உள்ளாராம். போதைப் பொருள் கடத்தலில் சம்பாதித்த பணத்தை கோபாலபுரத்தின் குடும்ப திரைப்பட கம்பெனியில் இன்வெஸ்ட் செய்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமில்லாமல் டாஸ்மாக் விவகாரத்தில் மருமகன் சம்பந்தப்பட்டுள்ள ஆதாரங்கள் சிக்கியுள்ளதால் தற்போது அமித்ஷா பேசியது கோபாலபுரத்துக்கு இடியை இறக்கியுள்ளதாம். இந்த நிலையில் எதற்காக delhi க்கு சென்றார் மருமகன் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. அது மட்டுமில்லாமல் நாடாளுமன்றத்துக்குள் சென்ற sabareesan திமுக எம்பிக்களை சந்தித்திருப்பதுதான் அதைவிடவும் சர்ச்சையை பற்ற வைத்திருக்கிறது. sabareesan நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? அப்படியே போனாலும் எம்பிக்களுடன் நின்று புகைப்படம் எடுத்து அதை வெளியிட என்ன காரணம் என திமுகவுக்குள் பெரும் புகைச்சல் கிளம்பியிருக்கிறது. திமுகவின் delhi முகமாக முன்பிருந்த மில்க் புள்ளியை ஓரங்கட்டிவிட்டு கனிமொழிதான் இப்போது லீட் செய்து வருகிறார் என்று கூறப்படுகிறது.
இந்த நிலையில் திமுகவில் தனக்கிருக்கும் அதிகாரத்தையும் delhi லாபி இப்போதும் எப்போதும் என் கையில்தான் இருக்கும் என்பதை யாருக்கோ புரிய வைக்கும் விதமாகத்தான் sabareesan நாடாளுமன்றத்துக்குள் விசிட் அடித்திருப்பதாக சொல்கிறார்கள் அறிவாலய சீனியர்கள். ஆனால் அது இல்லையாம். நாடாளுமன்றத்தில் அடக்கி வாசியுங்கள் என அறிவுரை கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.